குளநாமல்லூர் பஞ்சாயத்தில் ஒரு வீடு ஜம்முன்னு கொண்டு வந்துருக்க பாருங்க. 5.5 சென்டில் இருக்குது. பக்கத்தில் வீடு இருக்குது. திருப்பி இந்த பக்கமும் வீடு இருக்குது. சூப்பர் வீடு பாருங்கள். வண்டி விடுறதுக்கு கார் பார்க்கிங் எல்லாம் ஜம்முன்னு போட்டு வச்சுருக்காங்க. இந்த பக்கம் ஒரு போர் இருக்குது, ஒரு பாத்ரூம். ஃபஸ்ட்டு வந்தோடனே ஒரு ஹால் இருக்குது. கிச்சனு சூப்பராக பண்ணிருக்காங்க. புது வீடு. அடுத்து பார்த்தீங்கன்னா சுற்றி காம்பவுண்டு. ஆமாம், பார்த்தீங்கன்னா நம்ம மேலே மெஞ்ஞானபுரத்து பக்கத்தில் தான் இருக்குது. சுற்றி காம்பவுண்ட் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூமு. இந்த சைடு ஒரு பெட்ரூம் இருக்குது, அட்டாச் பாத்ரூமு. அடுத்து இந்த பக்கம் ஒரு பெட்ரூம் இருக்குது, அதுவும் அதே மாதிரி ஒரு அட்டாச் பாத்ரூமு. புது வீடு. அடுத்து நம்ம மேலே மாடிக்கு போகிறோம். மாடி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பண்ணி வச்சுருக்காங்க. பட்டத்தில் உள்ள வீடு மாதிரி தான் இருக்குது. சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்து இங்கே ஒரு பெட்ரூம் பார்த்துங்க, சூப்பராக இருக்குது. அடுத்து இந்த பக்கம் டபுள் பெட்ரூமு. கீழே எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் 3 பெட்ரூம் மேலே அட்டாச் பாத்ரூம். சூப்பராக இருக்கு பாருங்க. மேலே 3 பெட்ரூமு. வீடு பார்த்தீங்கன்னா சும்மா தரமாக இருக்கு பாருங்க. மேலே மாடியில் ஒரு பெரிய ஹால் இருக்குது பாருங்க. எல்லாம் பட்டத்தில் மாதிரி தான் இருக்குது. வேறு லெவலில் வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே நம்ம மேலே மாடிக்கு போகிறோம். மாடிக்கு வந்தாச்சு. வியூ பாயிண்ட்டை பாருங்க, சும்மா தோரணமலை தரமாக தருதா. தோரணமலை சூப்பராக ஜம்முன்னு இருக்கு பாருங்க. இயற்கையான ஒரு காற்று வேறு லெவலில் இருக்குங்க. இந்த வீடு வந்து 60 லட்ச ரூபா தான் சொல்லுவாங்க. வாங்க நம்ம நேரில் பேசிக்கலாம். நேரடி ஓனர் தான் கூட இருக்கார். ஓனர் கூட இருக்கார். வாங்க பார்த்து உங்களுக்கு ஜம்முன்னு சௌரியமாக முடிச்சு தரேன்.